போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் நேர விவர அட்டவணை மீது அரசியல் கட்சியினர் போஸ்டர் ஒட்டி மறைத்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் பெயர் பலகைகள், பேருந்து கால அட்டவணை உள்ளிட்ட அனைத்து விளம்பர பலகைகள் மீதும் கட்சி விளம்பரங்கள் மற்றும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்கள் நேர அட்டவணையை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட நிறுவனம் மற்றும் கட்சியினர் உடனடியாக பொது இடங்களில் உள்ள போஸ்டர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் நேர விவர அட்டவணை மீது அரசியல் கட்சியினர் போஸ்டர் ஒட்டி மறைத்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் பெயர் பலகைகள், பேருந்து கால அட்டவணை உள்ளிட்ட அனைத்து விளம்பர பலகைகள் மீதும் கட்சி விளம்பரங்கள் மற்றும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்கள் நேர அட்டவணையை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட நிறுவனம் மற்றும் கட்சியினர் உடனடியாக பொது இடங்களில் உள்ள போஸ்டர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.